தசை என்றால் என்ன?
தசை. இந்த இந்த வார்த்தையே என்ன வார்த்தை சார்?
தசை
தசைங்க சமஸ்கிருதம் தானுங்களா?
இல்லை, சமஸ்கிருதம் தான், தமிழ்ல
திசைங்க
தசை அப்படின்னா வலிமைன்னு அர்த்தம்.
சதைன்னு அர்த்தம்.
ச வலிமைங்களா?
வலி வலிமை. தசை என்றால் வலிமை.
திசை என்றால் வழி.
திசைன்னா வலி.
ஆமாம், நம்ம திசை திசை தான் புரிதல் போயிட்டோம். தசை தசைன்னு சொல்கிறோம்.
ஒரு மனிதனுக்கு ஒரு தசை நடக்கும்போது ஒரு வழியை காட்டும், ஒரு பாதை. இந்த பாதையில் அவர் போகக்கூடாது. இந்த பாதையில் நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். புரியுதா? அதில் அவரவர் கொடுப்பனைக்கு தகுந்த மாதிரி ஒருத்தர் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்துச்சுன்னா அவர் குடிகாரன் ஆவார்னு சொல்லுவாங்க. இந்த பாதையில் ஒயின் ஷாப் இருக்கும், இந்த ஒயின் ஷாப்புக்குள்ளே நுழைவார். ஒருத்தருக்கு ஆறு எட்டு தொடர்பு கொள்ளும், அவர் ஆஸ்பத்திரியில் போய் உள்ள நுழைவார். ஒருத்தருக்கு நாலு பத்து தொடர்பு கொள்ளும், அவர் பலசர கடைக்குள்ளே போய் உள்ள நுழைவார். இப்படி இந்த பாதையில் எல்லாமே இருக்கும். அந்த பாதையில் இவர் போகும்போது அவரவர் கொடுப்பினைக்கு தகுந்த மாதிரி அந்தந்த இடத்துல உள்ள நுழைஞ்சிருவார். வேணாம். தசை என்றால் என்ன? தசைனா வலிமை, திசைனா வலி அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த தசை இவருக்கு என்ன வலிமையை தரப்போகிறது? பண வலிமையா, பொருள் வலிமையா, என்ன வலிமையை தரப்போகுதுங்கிறது திசை காட்டும் அப்படின்னு. திசைனா வழி, ஒரு குறிப்பிட்ட திசையில் அவரை வழி நடத்தி செல்ல போகுது. இப்போ ஒருத்தருக்கு ஒரு திசை நடக்குதுன்னா இது வழி அப்படின்னா இந்த வழியில் போய்கிட்டே இருக்கும். இந்த வழி வந்து ஒரு நீண்ட தூரமாக இருக்கும். இந்த நீண்ட தூரத்தில் ஒவ்வொரு மைல்கல்லுலேயும் ஒவ்வொரு கடைகள் இருக்குது. அந்த மைல்கல்லுங்கிறது தசாபுத்தின்னு சொல்லுவோம்.
புத்தி, மயில்கல்ல புத்தி.
ஒருத்தருக்கு இங்கேருந்து புறப்படும் போது இங்கனக்குள்ள எதுவுமே தீய பழக்கத்துக்குரிய ஒரு விஷயங்கள் எதுவுமே இருக்காது.
அவர் வாட்டுக்கு இந்த பாதையில் பயணிப்பார். இந்த இடத்துக்கு வரும்போது எனக்குள்ள மதுக்கடை இருக்கும், ஒரு ஆஸ்பத்திரி இருக்கும், எனக்குள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அவருக்கு இந்த திசையில் இப்படி வந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த மைல்கல்கிட்ட இருக்க இடைவெளி இருக்கு இல்லையா, இது இவருக்கு ஃபேவராக இருந்துச்சுன்னா இதை தாண்டி போயிடுவார். அன்ஃபேவராக இருந்துச்சுன்னா இதில் வந்து சிக்கிடுவார். புரியுதா?
இந்த வார்த்தை மட்டும் புரியல.
இப்போ ஒருத்தருக்கு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டிருக்குன்னா அவருக்கு வம்பு வழக்கு, நோய் நொடி, தீய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் ஏற்படும் இல்லையா? இந்த இடத்துல ஆஸ்பத்திரி இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அப்போ இங்கனக்குள்ளே வரும்போது ஒரு தீய பழக்கத்துக்கு அடிமையாகி போலீஸ் கேஸ் ஆயிடும்.
ஓகே.
நோய் வாய்ப்பட்டாருன்னா ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆயிடுவார். இந்த தசாபுத்தி இந்த மைல்கல்கிட்ட வரும்போது ஒரு தசாபுத்தி நடக்கும் இல்லையா, அந்த புத்தியில் வந்து அவர் மாட்டி இதைத்தான் நம்ம தசாபுத்தி அப்படின்னு சொல்லுவோம். புரியுதா? இந்த திசைனா என்ன, புத்தினா என்ன, அந்தரம்னா என்ன? தசைனா என்ன, புத்தினா என்ன, அந்தரம்னா என்ன?
தசைன்னா நீங்கள் இப்போ சொன்னீங்க வலிமைன்னு சொன்னீங்க.
ஆ
புத்தின்னா நம்மளுடைய எண்ணங்கள் அப்படின்னு சொன்னீங்க. அந்தரம்ங்கிறது அதில் இருக்கக்கூடிய ரகசியங்களை சொல்லுது.
தசைனா வலிமை,
வலிமை,
புத்தி அப்படின்னா ஈடுபாடு,
ஈடுபாடு,
அந்தரம்
செயல்பாடு, ரகசியம்.
அந்தரங்கமான செயல்பாடு,
அந்தரம்.
சூட்சுமம் சில நாட்களில் நடைபெறும் சம்பவம். இதை எதுக்காக நாலு ட்ராக்காக பிரித்து வச்சுருக்காங்க? இது நாலு கொண்ட ஒரு தசை. இது கோவை ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷனில் நாலு பிளாட்ஃபார்ம் இருக்கு.
இப்போ நீங்கள் கோவையிலேருந்து சென்னை கிளம்பணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இவர் திண்டுக்கல் போகணும்னு நினைக்கிறாரு, இவர் மதுரைக்கு போகணும்னு நினைக்கிறார். புரியுதா? இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் உள்ளே நுழைஞ்சோடனே நீங்கள் சென்னை போகிற நபர் இந்த முதல் த வழித்தடத்துலேயே நீங்கள் போய் வண்டி ஏறிடுவீங்களா?
ம்.
ஏன்?
அது அதுக்கு அந்த வழியில் போகிறக்கு வாய்ப்பு இருந்தால் இப்போ அதில் ஏறுவோம். வேறு பிளாட்ஃபார்ம் போய்தான் அது எந்த பிளாட்ஃபார்ம் பார்த்து அதுதான் போயிடணும்.
அதுபோல் மனிதனுடைய வாழ்க்கையை வந்து நாலு விதமாக பிரிச்சுருக்காங்க. நிலையாக நடைபெறும் சம்பவங்கள், ஒரு மனிதனுடைய ஆயுள், ஆரோக்கியம், தனநிலை, கணவன் மனைவி உறவு, தொழில், இந்த ஐந்து விஷயங்கள் மனிதனுக்கு நிலையானவை. புரியுதா? அதை வந்து ஒன்றாம் நம்பர் பிளாட்ஃபார்மில் தான் போய் பார்க்க முடியும். தசையை வச்சு தான் பார்க்கணும். அதே இது சில வருடங்களில் நடைபெறும் சம்பவங்கள் இருக்கு இல்லையா? நீங்கள் வெளிநாட்டு வேலைக்கு போகிறீங்க, ஜாப்பில் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ்க்கு ஒரு தான் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்க போகுது, வீடு கட்டுறதா இருந்தீங்க, ஒரு குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரி சில வருடங்களில் நடைபெறும் சம்பவங்கள் இருக்கு இல்லையா?
வீடு கட்டுறோம்.
அது பூரா புத்திங்கிற பிளாட்ஃபார்மில் போய் தான் பார்க்கணும். சில மாதங்களில் நடக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
அதை பூரா அந்தரம்ங்கிற பிளாட்ஃபார்மில் தான் போய் பார்க்கணும். சூட்சுமங்கிறது சில நாட்களில் நடைபெறும் சம்பவம், அது வந்து நாலாவது பிளாட்ஃபார்மில் தான் போக முடியும். புரியுதா? இந்த மாதிரி ஒருத்தருடைய கேள்வி எதுவோ அந்த கேள்வியை பொறுத்து நீங்கள் திசை எடுக்கிறதா, புத்தி எடுக்கிறதா, அந்தரம் எடுக்கிறதா, சூட்சுமத்தை எடுக்கிறதா நீங்கள் பார்க்கணும்.
சூட்சம் எடுக்கணும்.
இதுதான் தசாபுத்தியினுடைய செயல்பாடு. நம்ம எப்படி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனோன்னா நம்ம முதல் பிளாட்ஃபார்மில் போய் வண்டி ஏற மாட்டோம்ல, நம்ம செல்லக்கூடிய ஊருக்கு எந்த வாகனம் எந்த பிளாட்ஃபார்மில் இருக்கோ அந்த பிளாட்ஃபார்ம் போய் தான் நம்ம வண்டி ஏறுறோம். அதுபோல் தசாபுத்தி அந்தரம்ங்கிறது நாலு பிளாட்ஃபார்ம். வரக்கூடிய வாடிக்கையாளர் என்ன கேள்வி கேட்டு வராரோ அந்த கேள்விக்கு தகுந்த மாதிரி அந்த பிளாட்ஃபார்மை போய் நீங்கள் அதுக்கு உரிய ரிசல்ட்டை எடுத்து கொடுக்கலாம். ஒரு குழந்தை பிறக்கிறத பற்றி உங்கள்கிட்ட கேட்டு வராரு. குழந்தை பிறப்புக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ஒரு வருஷம் பத்து மாதம்.
பத்து மாதத்துக்கு ஏதாவது அந்தரம் இருக்கா?
இல்லை, பத்து மாதத்துக்கு அந்தரம் இல்லை.
அப்போ எதை எடுக்கணும்?
புத்தி எடுக்கணும்.
ஆ, அந்த இடத்துல புத்தியை வச்சு புத்தி என்ன கிரகமோ அதை வச்சு ஆண் பெண் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு வீடு கட்டுறது
ஒரு வருஷம் இன்னைக்கு.
அப்போ புத்தியும் அந்தரம் எடுக்கணும்.
நீங்கள் ஒரு கார் வாங்க போறீங்க, அதுக்கு போய் என்ன எடுக்கலாம்?
சூட்சமம் தான்.
ஒரு நாள் வேலை.
அது சில நாட்களில் நடக்கிற விஷயம்ல. அதுக்கு போயிட்டு சூட்சுமத்தை எடுக்காமல் புத்தி எடுத்தால் திசை எடுத்து சொல்ல முடியுமா? புரியுதா? இந்த மாதிரி ஒருவருடைய கேள்வியை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம உள்ளே போகணும்.
சமூகத்தின் காலங்கள் பொறுத்து.
இதைத்தான் காலம் கருதி இருப்ப கலங்காத ஞானம் தருவார் அப்படின்னு. காலத்தை உணர்ந்தாலே நீங்கள் அதை கருத்தில் கொண்டு நீங்கள் ஒவ்வொரு செயலும் செய்ய முடியும். காலத்தை உணரலை அப்படின்னா நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ பாரம்பரிய ஜோதிடத்தில் யாரை எடுத்துக்கிட்டாலும் திசையை வச்சு தான் பலன் சொல்கிறாங்க. திசையை வச்சு அவனுக்கு பலன் சொல்லி திருப்தி அடைஞ்சிட முடியுமா? புரியுதா? புரிஞ்சா?